நண்பர்களுக்கு வணக்கம். என் பெயர் MUFEEDA NAAZNEEN. நான் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறேன். இன்றைய பதிவில் உணவே மருந்து என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அப்போது வாழ்ந்த நம் முன்னோர்கள் நோய்களுக்கான மருந்தாக மூலிகைகளையும் சத்து நிறைந்த உணவுகளையும் தான் எடுத்து வந்தார்கள். மூலிகைகளையும் சத்து நிறைந்த உணவுகளையும் தான் எடுத்து வந்தார்கள். இன்றைய காலத்தில் சாதாரண வலி என்றாலே உடனே மருத்துவமனைக்கு செல்லும் பழக்கத்திற்கு வந்துவிட்டோம். சாதாரண வலி என்றாலே உடனே மருத்துவமனைக்கு செல்லும் பழக்கத்திற்கு வந்துவிட்டோம். மாறி வரும் உணவு பழக்கத்தால் இப்போது பல நோய்களையும் சந்தித்து வருகிறோம். மாறி வரும் உணவு பழக்கத்தால் இப்போது பல நோய்களையும் சந்தித்து வருகிறோம். மனிதனின் பசியை போக்குவது உணவு, அவனது நோய்களை குணப்படுத்துவது மருந்து. மனிதனின் பசியை போக்குவது உணவு, அவனது நோய்களை குணப்படுத்துவது மருந்து. இவை இரண்டும் வெவ்வேறு தன்மைகளையும் நோக்கங்களையும் கொண்டவை. அவ்வாறு இருக்கையில் எதனால் உணவே மருந்து என்ற பழமொழி உருவானது? உடலுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை உட்கொள்ளும் போது அந்த உணவை உடல் எளிதில் ஜீரணம் செய்து விடுகிறது. அந்த ஜீரணத்தில் இருந்து உடலின் இயக்கத்திற்கும் நோயை குணப்படுத்தும் வேலைக்கும் தேவையான சத்துக்களை உடல் பெற்றுக்கொள்கிறது. அந்த ஜீரணத்தில் இருந்து அதிகமான சத்துக்கள் உற்பத்தியாவதால் உடலின் இயக்கம் பாதிக்கப்படாமல் நோய்கள் அண்டாமல் பாதுகாக்கிறது. உணவை குறைவாக உட்கொள்வதும் எளிதில் ஜீரணமாக கூடிய உணவு வகைகளை உட்கொள்வதும் உடலுக்கு தேவையான உணவை உட்கொள்வதும் நோய் குணமாக முக்கிய தேவை என்பதால் உணவே மருந்து என்ற பதம் பேச்சு வழக்கில் உருவாகியிருக்கும். உணவே மருந்து என்ற பதம் பேச்சு வழக்கில் உருவாகியிருக்கும். அளவோடு இருக்கும்போது உணவு நோய்களை குணப்படுத்துகிறது. உடலின் தேவையை விட அதிகமாக உட்கொள்ளப்படும் உணவு நோய் உற்பத்தியாக காரணமாகிறது. அளவோடு இருக்கும்போது உணவு நோய்களை குணப்படுத்துகிறது. உடலின் தேவையை விட அதிகமாக உட்கொள்ளப்படும் உணவு நோய் உற்பத்தியாக காரணம் காரணமாகிறது. ஆகவே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பேச்சும் உருவானது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பேச்சும் உருவானது. நாம் உட்கொள்ளும் உணவிலே அனைத்து நோய்களுக்கும் தேவையான சத்துக்கள் உள்ளன. ஆகையால் உணவே மருந்து, மருந்தே உணவு என்று கூறி என் உரை முடிகிறது. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.